இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனியாக செயல்படும் 6 எம்எல்ஏக்கள், மெஜாரிட்டி இல்லாத முதல்வராக ரங்கசாமி இருக்கிறார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தாக்கு. தீப திருவிழா, புதுச்சேரி கோவில்களில் சொக்கப்பனை ஏற்றி வழிபாடு. பாஜக மற்றும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் 6 பேர் தனி அணியாக செயல்படுவதால் ரங்கசாமி அரசு மெஜாரிட்டியை இழந்துள்ளது. எனவே தனது முதல்வர் பதவியை ரங்கசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் இளங்கோவன் உயிரிழந்துள்ளார். அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி. புதுச்சேரியில் நடக்கும் காங்கிரஸ் கட்சி நிகழ்ச்சிகள், தேர்தல் பரப்புரையில் அதிகமாக கலந்து கொண்டவர். அவரது இழப்பு தமிழக மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினருக்கு பேரிழப்பு. கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர். அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். ஃபெங்கல் புயல் காரணமாக ஆய்வுக்கு வந்த மத்திய குழு பாதிப்பு அதிகம் என கூறிவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் நிவாரணத் தொகை எப்போது வரும் என தெரியவில்லை. தமிழக முதலமைச்சரை பிரதமர் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். ஆனால் புதுச்சேரி முதலமைச்சர் ரூபாய் 600 கோடி கேட்டுள்ளார். அது பத்தாது. பிரதமர் புதுச்சேரி முதலமைச்சரை தொடர்பு கொண்டு சேதம் பாதிப்பு குறித்து கேட்கவில்லை. புதுச்சேரி பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சியை பிரதமர் புறக்கணிக்கிறார் என்பது தெரிகிறது. புதுச்சேரியை ஆளும் அரசு பெரும்பான்மையை இழந்துள்ளது. பாஜக மற்றும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் என 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் தனி அணியாக செயல்படுகின்றனர். பொருளாதார குற்ற சம்பவத்தில் உள்ள மார்டினை பாஜக உறுப்பினர் என கூறி வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக 33 பேரில் 15 பேர் தான் இந்த ஆட்சிக்கு ஆதரவாக உள்ளனர். என்ஆர் காங்கிரஸ் 10, பாஜக 2, நியமன எம்எல்ஏ சுயேட்சை என 3 பேர் தான் ஆதரவு. ஆகவே மெஜாரிட்டி இல்லாததால் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். மெஜாரிட்டியை நியமிக்க கோரி எப்போது தேவையோ அப்போது மனு கொடுப்போம். அப்படி மனு கொடுத்தால் ஆள் பிடிக்கும் வேலையை செய்வார்கள் என்று தெரிவித்தார். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு புதுச்சேரி வில்லியனூர் அருள்மிகு திருக்காமீஸ்வரர் ஆலயத்தில் லட்ச தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோயில் கோபுரம், குளக்கரை மற்றும் கோயில் வளாகத்தில் அகல் விளக்குகளால் லட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர். கார்த்திகை மாதத்தின் கடைசி 5 நாட்கள் பாரம்பரிய தீப திருவிழா நடைபெறுகிறது. கோவிலின் கருவறையை சுற்றி 2 முறையும் கோவிலை 4 முறையும் ஊர்வலமாக சுற்றிலும் இறைவன் திருவுருவ சிலையை எடுத்து வரும்போது விழா தொடங்குவது வழக்கம். அதன்படி புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மகாதீபத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் லட்ச தீபம் ஏற்றுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு லட்ச தீப விழா இன்றிரவு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கோவில் கோபுரம், குளக்கரை மற்றும் கோயில் வளாகம் உள்ளிட்டவற்றில் அகல் விளக்குகளால் லட்ச தீபம் ஏற்றி வழிபட்டனர்.
அப்போது கோவில் தீப ஒளியில் மிளிர்ந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. விழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட பஞ்சமூர்த்திகள் 4 மாட வீதிகள் வழியாக வீதி உலா நடந்தது. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அலுவலர் தலைமையில் ஊழியர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் 10 நாட்கள் நடைபெறும் தேசிய புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் இங்கு வாங்கும் புத்தகங்களுக்கு 10 முதல் 25% தள்ளுபடி வழங்க உள்ளனர். புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் 28வது தேசிய புத்தக கண்காட்சி தனியார் திருமண நிலையத்தில் இன்று துவங்கி 10 நாட்கள் நடைபெறுகிறது. கண்காட்சி தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து 2024ஆம் ஆண்டின் புதிய நூல்களை வெளியிட்டு அங்கு அமைக்கப்பட்டிருந்த பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டார். இக்கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டெல்லி முதலான இந்தியா பகுதிகளில் இருந்து 100 புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 80,000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்களுக்கு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் இடம்பெறும் நூல்களுக்கு 10 முதல் 25% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் கவிதை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி, ஓவிய போட்டி ஆகியவை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இரு பிரிவுகளாக நடைபெற உள்ளது. மேலும் துவக்க விழாவில் சபாநாயகர் செல்வம், தமிழ் அறிஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர். காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மகாதீப திருவிழாவை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீப திருவிழாவை முன்னிட்டு காலை 10 மணி அளவில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் மேலும் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சியும் சோமாஸ் கந்தபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து ஆலய உட்பிரகார உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை ஏற்றப்பட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான உபயத்தை தட்டாஞ்சாவடி பகுதியை சார்ந்த மங்கையர்கரசி குடும்பத்தினர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள், சிவாச்சாரியார் பெருமக்கள் மற்றும் கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற குகேஷை பாராட்டும் வகையில் கடலில் 60 அடி ஆழத்தில் செஸ் விளையாடி நூதன முறையில் பாராட்டு தெரிவித்துள்ள ஆழ்கடல் வீரர்கள். உலக செஸ் சாம்பியன்ஷிப் இறுதி சுற்றில் சீன வீரர் டிங்லிரனை வீழ்த்தி தமிழக வீரர் குகேஷ் வெற்றியடைந்தார். மிக குறைந்த வயதில் உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ள குகேஷை குடியரசுத் தலைவர், பிரதமர், தமிழக முதலமைச்சர், புதுச்சேரி முதலமைச்சர் என பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் சென்னையில் ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வரும் அரவிந்த் என்பவர் தனது ஆழ்கடல் பயிற்சி வீரர்களான தாரகை ஆராதனா, தீபிகா, நிஸ்பிக், தீனா லட்சுமணன் உள்ளிட்ட வீரர்களுடன் சென்னை நீலாங்கரை கடலில் 60 அடி ஆழத்தில் செஸ் விளையாட்டு விளையாடி குகேஷிற்கு நூதன முறையில் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு மற்றும் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கார்த்திகை மாத தீப திருவிழாவினை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் மகா தீபமும் அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை ஏற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசின் 2023ஆம் ஆண்டின் சிறந்த திரைப்படத்திற்கான சங்கரதாஸ் சுவாமிகள் விருதினை காதல் தி கோர் மலையாள திரைப்பட இயக்குனர் ஜியோ பேபி பெற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை, நவதர்ஷன் திரைப்பட கழகம் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் இணைந்து நடத்தும் இந்திய திரைப்பட விழாவின் தொடக்க நிகழ்ச்சியும் 2023ஆம் ஆண்டின் சிறந்த திரைப்படத்திற்கான விருது வழங்கும் நிகழ்ச்சியும் சுய்பிரேன் வீதியில் உள்ள அலையன்ஸ் பிரான்சிஸ் கலையரங்கத்தில் நடைபெற்றது. வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்து 2023ஆம் ஆண்டின் சிறந்த திரைப்படத்திற்கான சங்கரதாஸ் சுவாமிகள் விருதினையும் ரூபாய் 1 லட்சத்திற்கான ரொக்க பரிசினையும் காதல் தி கோர் மலையாள திரைப்பட இயக்குனர் ஜியோ பேபிக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். தகவல் ஒலிபரப்புத்துறையின் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் துணை இயக்குனர் திருமதி இந்திராணி போஸ், நவதர்ஷன் திரைப்பட கழக செயலர் பழனி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் மகா தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதன்படி திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பின் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பானை கொளுத்தப்படும். அதன்படி காமராஜர் சாலையில் உள்ள ஆனந்தமுத்து மாரியம்மன் ஆலயம் மற்றும் சாரம் பகுதியில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணியர் தேவஸ்தானம் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீபம் மற்றும் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தொடர்ந்து பனை ஓலைகளை கொண்டு செய்யப்பட்டிருந்த சொக்கப்பானைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீயிட்டு எரிக்கப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழாவில் பரணி தீபம் மற்றும் சொக்கப்பனை கொளுத்தப்பட்ட நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி பகுதியில் உள்ள வீடுகள், கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அனைத்திலும் தீபம் ஏற்றி வழிபாடு நடைபெற்றது. மணவெளி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் கல்வீடு கட்டும் பயனாளிகளுக்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தவணைத் தொகை வழங்கும் நிகழ்ச்சி சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 68 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக முதல் தவணையாக 2 நபர்களுக்கு ரூபாய் 1.20 லட்சம் வீதம் 2.40 லட்சம், இரண்டாவது தவணையாக 28 நபர்களுக்கு ரூபாய் 1.60 லட்சம் வீதம் ரூபாய் 48.80 லட்சம், மூன்றாவது தவணையாக 38 நபர்களுக்கு ரூபாய் 70,000 வீதம் ரூபாய் 26.60 லட்சம் என மொத்தம் ரூபாய் 73,80,000 பயனாளிகளுக்கு அவரவர் வங்கி கணக்கில் தவணைக்கு ஏற்ப தொகை வரவு வைப்பதற்கான அரசாணையை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் இன்று தவளக்குப்பத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய உதவி பொறியாளர் அனில்குமார், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், களப்பணியாளர் மில்கிதாஸ், பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டியார்பாளையம் பாஜக பிரமுகர் சிவா என்ற சிவபாலன் ஆகியோர் உடனிருந்தனர். பொதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பிரதேச சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பேட்டை சேர்ந்த அன்னை இந்திரா லாப் உரிமையாளர் செல்வகுமார் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட உப்பளம் தொகுதி மக்களுக்கு அதிமுக மருத்துவர் அணி சார்பில் இலவச மருத்துவ முகாம் பிரான்சுபா தோட்டம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துவக்கி வைத்தார். முகாமில் குழந்தை நலம், பொது மருத்துவம், கண், காது, மூக்கு, தொண்டை மற்றும் எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. அதிமுக மாநில மருத்துவ அணி செயலாளர் பிரபாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். தீப திருநாளை முன்னிட்டு உலகில் அமைதி, ஒற்றுமை நிலவ வேண்டும் என்பதை வலியுறுத்தி புதுச்சேரி ஆரோவில்லில் 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் 2025 அகல் விளக்குகளை ஏற்றி தியானத்தில் ஈடுபட்டனர். உலகில் அமைதி, ஒற்றுமை நிலவ வேண்டும், அனைவருக்கும் நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காகவும் வரும் 2025ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை வரவேற்கும் விதமாகவும் தீப வழிபாடு ஆன்மீக ரீதியான ஒரு புதிய அனுபவத்தையும் மனதில் அமைதியான நிலையை ஏற்படுத்தும் என்ற வகையில் 2025 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபாடு நிகழ்ச்சி நடந்தது. புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பகுதியில் மோகன கலாச்சார மையத்தில் நடைபெற்ற வழிபாட்டில் தீப திருநாளை முன்னிட்டும் 2025 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட்டனர். இதில் 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர், உள்ளூர் வாசிகள் பங்கேற்று தியானத்தில் ஈடுபட்டனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் மேற்கு மாநில அமமுக செயலாளர் சேகர் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் புதுவை அமமுக மேற்கு மாநிலம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மேற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமையில் வில்லியனூர் பகுதியில் அன்னதானம் மற்றும் இலவச புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைந்தனர். இதனையொட்டி தக்கக்குட்டை பகுதியில் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி ஏற்பாட்டிலும், மண்ணாடிப்பட்டு தொகுதியில் தொகுதி செயலாளர் கண்ணதாசன் ஏற்பாட்டிலும் அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கணேசன், லாவண்யா, கலைவாணி, காண்டீபன், சுரேஷ், சீதாராமன், இளையராஜா, செந்தில் என்ற குமாரவேல், ராமச்சந்திரன், முருகன், செல்லா என்ற தமிழ்ச்செல்வன், முனியன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஜான்சன், அண்ணாமலை, சுகுமாரி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மணவெளி சிவலிங்கபுரத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலயத்தில் கார்த்திகை தீப பெருவிழா நேற்று மாலை மிக விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் சிவலிங்கபுரத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலயத்தில் கார்த்திகை தீப பெருவிழா நேற்று மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை பரணி தீபமும் மாலை திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மாடவீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காவல்துறை ஆய்வாளர் ஜெயராமன், திமுக இலக்கிய அணி சிவசங்கர், கோபாலகிருஷ்ணன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கோவிந்தன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் கார்த்திகை தீபம் மற்றும் லட்ச தீப திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற விழா நடைபெற்றது. முத்திரையர்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் கார்த்திகை தீபம் மற்றும் லட்ச தீப திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற விழா நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஐயப்ப சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வீதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் குருசாமி அர்ஜுனன் சுவாமிகள், நிர்வாகிகள் முருகன், சரவணன், ஜெயராமன் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தனியாக செயல்படும் 6 எம்எல்ஏக்கள், மெஜாரிட்டி இல்லாத முதல்வராக ரங்கசாமி இருக்கிறார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தாக்கு. தீப திருவிழா, புதுச்சேரி கோவில்களில் சொக்கப்பனை ஏற்றி வழிபாடு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.